64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, பச்சைக்கற்பூரத்தோட மகிமைகளை பார்க்க போகிறோம். தெய்வீக சக்தி நிறைந்த பச்சைக்கற்பூரங்களோட மகிமைகள் அற்புதங்களை பார்க்க போகிறோம். நம்ம அன்றாட தேவைகளில் நம்ம தினந்தோறும் நம்மளோட தெய்வீக சக்தியை அதிகரிக்கணும்னா அற்புத சூட்சம முறைகளை நம்ம பயன்படுத்தணும். இது மகாகுருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுதல நடக்கக்கூடிய விஷயம். நம்ம பூஜை ரூமில் பயன்படுத்துகிற தீர்த்தங்களில் சிறிது பச்சை கற்பூரம் போடணும். நம்ம தீர்த்தம் வைக்கிறோம் சுவாமிக்கு, படையெல்லாம் வைக்கக்குள்ள தீர்த்தம் வைப்போம் கம்பல்சரி. அதில் சிறிது பச்சை கற்பூரத்தை எடுத்து அப்படியே நுணுக்கி விட்டுறணும். அது ஒரு அற்புத சக்தி வாய்ந்தது, தெய்வீக சக்தி நிறைந்தது, நம்மளோட குலதெய்வ வசியங்களை ஈர்க்கும். பிறகு நம்ம தீபம் ஏற்றி வச்சிருக்கிற ஒரு ஒரு தீபத்துலேயும் சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி நுணுக்கி போட்டுடணும். அந்த மாதிரி நுணுக்கி போடக்குள்ள எத்தனை தீபம் நம்ம ஏற்றிருந்தாலும் சரி, அத்தனை தீபத்துலேயும் சிறு துளியாவது பச்சை கற்பூரத்தை நம்ம சேர்த்துக்கணும். சேர்த்துறதுனால நம்மளோட குலதெய்வம் அந்த விளக்கில் வந்து ரகசியமான முறைகளில் அமருவாங்க. அந்த கற்பூரத்துக்கு குலதெய்வத்தை ஈர்க்கக்கூடிய மகா சக்தி இருக்குது, ரகசியங்கள் இருக்குது. அந்த பச்சை கற்பூரத்தில் அவ்வளோ பெரிய மகிமை இருக்குது. பச்சை கற்பூரம் குலதெய்வத்தை வசியமே பண்ணும், அவ்வளோ சக்தி நிறைந்தது. அதுவும் நம்ம தீபமேற்றி அந்த தீபத்துக்குள்ளார சிறிது பச்சை கற்பூரம் போடுறோம். இந்த பச்சை கற்பூரம் நிச்சயமாக அந்த விளக்கில் வந்து நம்மளோட குலதெய்வங்களில் அமர்றதுக்கு வழிவகை செய்வாங்க. பிறகு நம்மளோட வீட்டோட 4 மூலைகள்லையும் ஒரு சிறு சிறு மூட்டையாக கூட பச்சை கற்பூரத்தை கட்டி பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். 4 மூலையிலையும் 4 கார்னர்லேயும் வீட்டில் சிறு சிறு பச்சை கற்பூர மூட்டைகளாக கட்டி அந்த மூட்டைகளில் 4 கார்னர்களையும் வீட்டோட அனைத்து திசைகள்லையும் வச்சிட்டோமா அற்புத பலன்கள் தரும். பிறகு நம்மளோட வீட்டு என்ட்ரன்ஸில் நுழைவாயிலில் சிறு துணியில், வெள்ளை கலர் துணியில் நம்ம இந்த பச்சை கற்பூரத்தை சிறு சிறு மூட்டைகளாக ரைட் 2 சைடும் வச்சுக்கிட்டோமா அற்புத பலன்கள் தரும். இது என்ன பண்ணும்னா, தீய சக்திகள் நம்ம வீட்டுக்கு வராமல் தடுத்து ஆட்கொள்ளும். தீய சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வரவே வராது. ஏன்னா இந்த பச்சை கற்பூரம் அதை தடுத்து நிறுத்திடும். நம்மளோட குலதெய்வம் வெளியில் இருந்தாலும் நம்மளோட குலதெய்வத்தை அது ஈர்த்து வசியம் செய்து வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். இது போன்ற சூட்சமங்கள் இருக்குது இந்த பச்சை கற்பூரத்தை. அதே நம்ம பச்சை கற்பூரத்தை வீட்டுக்கு வெளியில் வச்ச மாதிரி வீட்டுக்கு உள்ளாரையும் வச்சுட்டோம் 4 மூலைகளிலும். அதுபோன்று வீட்டோட 4 வெளியோட கார்னர்களில், வெளிக்கார்னர்களில் வீட்டில் சுற்றியும் 4 கார்னர்களையும் பச்சை கற்பூர மூட்டையை நம்ம வைக்கிறது அற்புத பலன்கள் தரும்.
நம்மளோட தெய்வ சிலைகளுக்கு நம்ம வைக்கக்கூடிய சந்திர பொட்டுகளில் சிறு பச்சைக்கல் பொறுத்த நுணுக்கி அதை சேர்த்து அது கூட சேர்த்து நம்ம அந்த சந்தனத்தை கூட ஆட் பண்ணி வச்சாலும் ஈர்க்கும். இது போன்ற சூட்சமங்கள் இருக்குது. நம்ம குங்குமம் இது மாதிரி அடையிறதுனால அங்கே குங்குமத்தை நம்ம வைக்கிறதுனால குங்குமத்தில் அங்கேயே ஏற்கனவே ஆட் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் நம்ம கலக்க தேவையில்லை. பிறகு நம்மளோட அன்றாடம் நம்மளோட வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி வரணும்னா இது போன்ற வச்சுட்டு பிறகு சூட்சம முறைகள் செய்யணும். என்ன பண்ணணும்னா, ஒரு செப்பு பாத்திரத்தில் நல்ல செப்பு பாத்திரமாக இருந்தால் அற்புத பலன் தரும். அதில் நல்ல தூய்மையான தீர்த்தம் எடுத்து அந்த தீர்த்தத்தில் பச்சைக்கல் பொறுத்த நுணுக்கி இரவு பொழுதில் தான் செய்யணும். இது ஒரு தீர்த்த சொம்பில் அந்த சொம்புக்குள்ளார தீர்த்தம் விட்டு தீர்த்தத்தில் பச்சைக்கல் பொருத்தை ஆட் பண்ணி இதை கொண்டு போய் நம்மளோட வீட்டு மாடியிலையோ இல்லையோ நம்மளோட வீட்டுக்கு மேலேயோ வச்ச பிறகு இது இரவு முழுவதும் மேலேயே வச்சிடணும். அந்த தீர்த்தம் மேலேயே இருக்கணும். பிறகு காலையில் எந்திரிச்ச பிறகு நம்ம குளித்து நீராடின பிறகு பூஜை செய்ய வரக்குள்ள அந்த தீர்த்தத்தை போய் மேலே போய் எடுத்துகிட்டு வந்து நம்மளோட வீடு முழுவதும் சுற்றி தெளித்து விடணும். அது போன்ற வீட்டுக்கு வெளியேயும் தெளித்து விடணும், நம்மளோட வாசகள்லையும் தெளித்து விடணும். இது போன்று தெளிக்கக்குள்ள நம்மளோட வீட்டுகளில் தெய்வீக வாசம் வீசும், தெய்வீகங்கள் தெய்வங்கள் அனைத்து வசியமாகும். அதில் நம்மளுக்கு தேவையான எந்த தடைகள் இருந்தாலும் சரி, எந்த கிருமிகள் இருந்தாலும் சரி, கண்ணுக்கு தெரியாத தீய சக்திகள் எது இருந்தாலும் இந்த பச்சைக்கற்பூரம் நம்ம இது போன்ற சேர்த்து நம்மளோட வீட்டோட உபயோகங்களில் நம்ம பயன்படுத்துறதுனால இது சக்தி பெற்று வீட்டில் இருக்கிற அனைத்து நெகட்டிவும் வீட்டுக்கு வெளியில் துரத்திட்டு நம்ம வீட்டுக்கு தெய்வீக வாசங்கள் வீசும், தெய்வங்கள் அனைத்தும் குடிகொள்ளும், நம்மளோட பொருளாதார வாழ்க்கையில் அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும், நம்மளோட குழந்தைகளில் நல்ல படிப்பை கொடுக்கும். இது போன்ற நம்மளுக்கு தனவசியங்கள் ஆகும், பணத்தை ஈர்த்து கொடுக்கும். இந்த பச்சைக்கற்பூரம் மகா சக்தி வாய்ந்தது, அற்புதமான தெய்வீக சக்தி நிறைந்தது. இது போன்று நம்ம வாரம் ஒரு முறை நம்ம நெய்வேத்தியங்கள் செய்யக்குள்ள சர்க்கரை பொங்கல் வைக்கக்குள்ள நாம் சிறிது பச்சைக்கற்பூரத்தை ஆட் பண்ணி பழங்காலங்களில் எப்படி நம்ம முன்னோர் செஞ்சாங்களோ அது போன்று நம்ம செஞ்சோமா நிச்சயமாக அற்புத பலன்களும் வெற்றியும் கிடைக்கும். அந்த பச்சைக்கற்பூரத்தில் அவ்வளோ பெரிய மகிமைகள் இருக்குது. இது போன்ற அற்புத சக்திகள் நிறைந்த இந்த பச்சைக்கற்பூரத்தை நம்ம அன்றாட தேவைகளுக்கு வாழ்க்கையில் பூஜை ரூமில் பயன்படுத்தி நம்மளோட வாழ்க்கையில் தெய்வீக வாசங்கள் நம்ம வீட்டில் வீசுறதுக்கு நம்ம அற்புதமாக இந்த சிறு சிறு முயற்சி தான் அனைத்தையும் நம்ம செஞ்சு பார்த்தோமா நிச்சயமாக சகலவிதமான தடைகளும் நீங்கி நம்மளுக்கு உண்டான துன்பங்கள் துயரங்கள் நீங்கி எந்த மாந்திரீக தோஷங்கள் இருந்தாலும் நீங்கி நம்மளோட வாழ்க்கையில் அற்புத வெற்றிகளும் பலன்களும் நம்ம கை மேலே காண முடியும். இது ஒரு அற்புத பலன்கள் நிறைஞ்சது, சாதாரணமான விஷயம் இல்லை. நம்ம மகா குருநாதர் சித்தர் பெருமக்கள் அனைவரும் இந்த பச்சைக்கற்பூரம் தெய்வீக சக்தி ஈர்க்குன்னு மிக சூட்சமமான முறைகளில் அனைத்தையும் பயன்படுத்த நம்மளுக்கு பலன் கண்ட முறை. இது போன்று நம்ம செய்யக்குள்ள அற்புத பலன்கள் நம்மளுக்கு கிடைச்சே தீரும். இது தெய்வீக வாசங்கள் நம்ம வீட்டில் வீசும். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் இப்பதிவை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும்.
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் கணபதி ஆன்மீகம்.